இயேசு மரியாளுக்கு ஒரே பேரான குமாரனா, முதற் பேரான குமாரனா? கலிலேயா நாட்டிலுள்ள நாசரேத் என்னும் ஊரில் தாவீதின் வம்சத்தில் மாத்தானுடைய மகன் யாக்கோபு பெற்ற யோசேப்பு என்னும் பெயருள்ள ஒருவன் இருந்தான். அவன் தச்சு வேலை செய்கிறவனாயிருந்தான். அவனுக்கு திருமணத்துக்காக நியமிக்கப்பட்ட கன்னிகையின் பெயர் மரியாள். அந்நாட்களில் மரியாள் யூதேயாவில் மலை நாட்டிலுள்ள ஒரு பட்டணத்துக்கு தன் இனத்தாளாகிய எலிசபெத்தை பார்க்கும்படி போனாள். மரியாள் ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்துடனே இருந்துவிட்டு தன் வீட்டுக்கு திரும்பி போனாள். மலை நாட்டிலிருந்து வந்த மரியாள் கர்ப்பவதியாய் இருக்கிறாள் என்று யோசேப்பு கேள்விப்பட்டான். தன் கர்ப்பத்துக்கான காரணத்தை குறித்து மரியாள் சொன்ன விஷயத்தை யோசேப்பால் நம்ப முடியவில்லை. அவனுக்கு மரியாள் மேல் சந்தேகமும் அவளை சேர்த்து கொண்டால் தன் குடும்பத்தார் என்ன சொல்வார்களோ என்றும் அவனுடைய உள்ளம் கலங்கியது. யோசேப்பு நீதிமானாய் இருந்தபடியால் மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு தோன்றி, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு சொன்னபடியே தன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேரான குமாரனை பெருமளவும் அவளை சேராதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். அன்புக்குரியவர்களே, இந்த பதிவிலே உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம் என்னவென்றால், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போலாகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மத்தேயு 18:3 சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தையின்படி ஒரு சிறு பிள்ளையைப் போல வேதம் சொல்லுகிற சத்தியத்தை முழு மனதோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பாரம்பரியமோ நம்முடைய மத வைராக்கியமோ தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை தகுதிப்படுத்தாது. வசனமே நம்மை தகுதிப்படுத்தும். மரியாள் தன்னுடைய முதற் பேரான குமாரனை பெற்றாள் என்று மத்தேயு 1:25 மற்றும் லூக்கா 2:7 சொல்லப்பட்டிருக்கிறபடி மரியாளுக்கு மேலும் பிள்ளைகள் இருந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. மேலும் யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று எழுதியிருக்கிறபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுக்கு ஒரே பேரான குமாரனும் மரியாளுக்கு முதற் பேரான குமாரனுமாயிருக்கிறார். மேலும் தச்சனாகிய யோசேப்புக்கும் மரியாளுக்கும் யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்னும் குமாரர்களும் குமாரத்திகளும் இருந்தார்கள் என்று மத்தேயு 13:55, மார்க் 6:3 சொல்லப்பட்டிருக்கிறது. மனுக்குலத்தை மீட்கும்படியாக வானம் விட்டு பூமி வந்து முன்னணையிலே தவழ்ந்த தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். அவருக்கு என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.